உலக பாரம்பரிய மருத்துவத்திற்கான ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே நிறுவப்பட்டிருக்குன்னா, இது குஜராத்தில் இருக்குது. அதனுடைய இரண்டாவது பாரம்பரிய உலக பாரம்பரிய அறிவியல் மாநாடு பதினேழு டிசம்பரிலிருந்து பத்தொம்போது டிசம்பர் வரை வந்து புதுடெல்லியில் வைத்து நடக்கிறது. பாரம்பரிய அறிவியல் வந்து இந்தியாவின் பங்களிப்பிற்காக உலக சுகாதார நிறுவனமான WHO வந்து குஜராத்தில் அதனுடைய பாரம்பரிய அறிவியல் மையத்தை வச்சது எல்லாத்துக்கும் தெரியும். முதலாவது மாநாடு வந்து குஜராத்தில் நடந்தது. அதை தொடர்ந்து இரண்டாவது மாநாடு இந்த முறை புதுடெல்லி நகரில் வைத்து நடக்கிறது. அதாவது இப்போ பாரம்பரிய மருத்துவத்திற்கான ஒரு செயல் திட்ட வடிவம், அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரை என்ன இருக்க வேண்டும் என்பதை உலக சுகாதார நிறுவனம் ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு வரைவு வந்து வழங்கியுள்ளது. அந்த வரைவின் வந்து one one of the inclusion, அதாவது ஒரு சிறப்பு விஷயமாக இந்த இரண்டாவது பாரம்பரிய அறிவியல் மருத்துவ அறிவியல் மாநாடு நடக்கிறது. அதில் ஆயுஷ் தொடர்பான அனைத்து வந்து சிகிச்சை படிவங்களும் அதில் வந்து கலந்து கொள்ளும். மத்திய ஆயுஷ் அமைச்சகமும் மற்றும் உலக சுகாதார நிறுவனமும் சேர்ந்து நடத்தும் இந்த இரண்டாவது பாரம்பரிய அறிவியல் மாநாடு பாரம்பரிய மருத்துவ அறிவியலை உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கும் என்பதில் யாதொரு ஐயமும் இல்லை. இந்திய அரசின் இந்த முயற்சி இந்திய மருத்துவத்திற்கான மொத்தமான ஒரு உயர்நிலையை நோக்கி செல்வது நமக்கெல்லாம் புலப்படும்.
புதுடெல்லியில் நடைபெறும் இந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட நூறு நாடுகளைச் சேர்ந்த சுகாதார பிரதிநிதிகள் வந்து கலந்து கொள்கிறாங்க. இந்த மாநாட்டுக்கு வந்து எழுநூறு பேர் வந்து நேரடியாகவும் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் வந்து இணைய வாயிலாகவும் பங்கேற்றுக் கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இதை தவிர்த்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபது நாடுகளைச் சேர்ந்த சுகாதார அமைச்சர்கள் மற்றும் சுகாதார அமைச்சரை அமைச்சகத்தை சார்ந்த பிரதிநிதிகளும் இந்த மாநாட்டில் பங்கு கொள்கிறாங்க.
ஆயுஷ் மூலமாக, அதாவது நம்மளுடைய ஆயுர்வேதம், யோகம், யுனானி, சித்தா மற்றும் ஹோமியோபதி துறையின் மூலமாக சுகாதார சமநிலையை மீட்டெடுத்தல் மற்றும் முழுமையான நலனுக்காக பாரம்பரிய அறிவு அதன் தொழில்நுட்பம் என்ற தலைப்பில் அறிவியல் விவாதங்கள் நடைபெற உள்ளது.
பாரம்பரிய மருத்துவ அனுபவ பகிர்வு, இதில் உலக சுகாதார நிறுவனத்தின் பங்கு, பஞ்சகர்மா மருத்துவத்தின் ஏஆர்விஆர் தொழில்நுட்பம், ஆயுஷ் உணவு பகுதி மற்றும் மூலிகை வனம், ஹீல் இன் இந்தியா, சுய உடல் பரிசோதனை, யோகா போன்றவை காட்சிப்படுத்தப்படுகின்றன. மேலும் அஸ்வகந்தா மூலிகையின் நன்மைகளை உலகுக்கு விளக்கும் விதமாக அஸ்வகந்தா பற்றி தனி விவாதமும், அதன் தரக்கட்டுப்பாடு, பாதுகாப்பு மற்றும் அதன் மருந்தாக்க விதிமுறைகளை பற்றியும் இதில் விளக்கப்படுகின்றன.
இந்த மாநாட்டின் நிறைவு விழாவில், அதாவது டிசம்பர் பத்தொம்போது அன்று நமது பாரத பிரதமர் மாண்புமிகு ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்களும் உலக சுகாதார நிறுவனத்தின் தலைமை அதிகாரி திரு டாக்டர் டெட்ரோஸ் அவர்களும் கலந்து கொள்கின்றார்கள்.